இயேசுவின் நாமத்தால உங்களை அனைவரும் வாழ்த்துகிறேன். இந்த இந்த நாளில நம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். நெகேமியா எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பெலன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பெலன். ஒரு இன்றைக்கு நம்ம துக்கமா இருக்கிறோம், கவலையோடு இருக்கிறோம். ஆனா நம்ம சந்தோஷமா இருக்கும்போது நம்முடைய நரம்புகள் எல்லாமே வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப கர்த்தருக்குள் நம்ம எப்போதும் மகிழ்ச்சியா இருப்போம். மகிழ்ச்சி நாம் இருக்க வேண்டும். மகிழ்ச்சி குறையும் போது பலன் குறையும். ஒரு எமர்ஜென்சி லைட் இருக்குதுன்னா அந்த லைட்டு வந்து அதை சார்ஜ் பண்ணும்போது ஃபுல் சார்ஜா இருக்கும். அது ஏறி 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 அப்படியே அது குறைஞ்சி போயிடும். ஒரு நம்ம ஒருவேளை நம்முடைய பலன் குறையும் போது நம்ம சார்ஜ் ஏற்றிக்கணும், ஆண்ட சமூகத்தில் போகணும், நம்ம எப்போதும் சந்தோஷமா இருக்கணும். மகிழ்ச்சி குறையும் போது நம்முடைய ஒரு நமக்கு சில பலவீனங்கள் வரும். அப்ப நம்ம எப்போதும் அதுக்கு ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். ஏன்னா ஆவின் கனிகள் ஒன்பதுல சொல்றாரு, அதுல சந்தோஷமா இருங்கன்னு சொல்றாரு. இப்ப சந்தோஷமா நம்ம எப்போதுமே இருக்க வேண்டும். ஒருவேளை நம்ம ஆரம்பத்துல ஆலயத்துக்கு நம்ம போறோம், வேதம் படிக்கிறோம், நம்ம ஜெபிக்கிறோம். ஆனா ஆரம்பத்துல இருந்த சந்தோஷம் நம்ம இப்ப இருக்கணும். இயேசு ஏற்றுக்கொண்ட பிறகு நீங்க எப்படி சந்தோஷமா இருந்தீங்களோ அந்த சந்தோஷம் இப்போது இருக்க வேண்டும். நீங்க நிறைய பேரு ஆஹ் துக்கமா இருக்கிறாங்க. ஆரம்பத்துல எப்படி சர்ச்சுக்கு போகும்போது சந்தோஷமா போனீங்களோ, எப்படி ஆரம்பத்துல நல்ல சந்தோஷம் வேதம் படிச்சீங்களோ, சந்தோஷமா எப்படி ஜெபிச்சீங்களோ, அந்த சந்தோஷம் நமக்கு இருக்க வேண்டும். அப்ப மகிழ்ச்சி குறையும் போது பலனும் குறையும். அப்ப கெ ஒரு பலன் குறையும் போது உங்க கண்ணு பிடுங்கப்படும். ஏன்னா சிம்சோன்னு பாருங்க, அவன் பலன் குறைஞ்ச பிறகு அவன் கண்ணெல்லாம் பிடுங்கப்பட்டது. உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல சொல்லப்படுகிறது, ஒருவேளை இந்த சந்தோஷமா இல்லைன்னா சாபம் தான் வரும் என்று சொல்லப்படுகிறது. நெகேமியா எட்டாம் அதிகாரத்துல ஒன்பது பத்து பதினொன்று வசனம் சொல்லப்படுகிறது, இந்த நாள் பரிசுத்தமான நாள், விசாரப்பட வேண்டாம். அப்போ கர்த்தருடைய ஆலயத்தை நம்ம போகும்போது சந்தோஷம் நாம போக வேண்டும். நம்ம துக்கப்படக்கூடாது, சந்தோஷமா நாம இருக்க வேண்டும். ஒன்று தேசம் ஐந்து பதினாறுல சொல்றாரு, எப்போதும் சந்தோஷமா இருங்கள், எப்போதும் சந்தோஷமா இருங்கள்.
ஏசாயா ஐம்பத்தாறு ஏழு சொல்றாரு, என் ஜெப வீட்டிலே அவர்களை நான் மகிழ பண்ணுவேன்னு சொல்றாரு. என் ஜெப வீட்டிலே அவர்களை நான் என்ன பண்ண மகிழ பண்ணுவேன்னு சொல்றாரு. ஒரு ஒரு ஆலயத்துல உபவாச பிரேயர் நடந்து கொண்டிருந்தது. அப்ப அந்த சபையின் போதகர் வந்து பாட்டு பாடுறாரு. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாது, மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே, மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே, என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாது, மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. கூடுவோம் ஆடுவோம் பாடுவோம் நன்றாய் மகிழ் கொண்டாடுவோம், கூடுவோம் ஆடுவோம் பாடுவோம் நன்றாய் மகிழ் கொண்டாடுவோம், தேவாதி தேவனின் உள்ளத்தில் வந்து தெற்றிய விட்டாரே, தேவாதி தேவனின் உள்ளத்தில் வந்து தெற்றிய விட்டாரே. அந்த பாட்டு பாடி முடிஞ்ச பிறகு ஒரு அம்மா சொன்னாங்க, ஐயா நான் சந்தோஷமா நல்லா கைத்தட்டி நான் பாடின பிறகு நான் வந்து பாத்ரூம் போயிட்டு வந்த பிறகு ஒரு எனக்கு ஒரு தேவன் ஒரு அற்புதம் செஞ்சாரு, என்னுடைய வயிற்றுல இருந்த கட்டி கரைஞ்சது ஐயா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சாட்சி சொன்னாங்க. இப்ப சந்தோஷமா பாடல் பாடும்போது வியாதி கூட நம்ம விட்டு வெளியில போகும். அப்ப இன்னொருத்தர் சொன்னாரு, நான் சந்தோஷ பாட்டு பாடினேன், என்னுடைய என்னுடைய பல் வலி போனது. நாங்க இன்னொரு அம்மா சொன்னாங்க, என்னுடைய முகத்துல இருக்கிற அந்த முகப்பரு கீழே விழுந்ததுன்னு சொன்னாங்க. இப்ப சந்தோஷமா நம்ம பாடி துதிக்கும் போது கூட வியாதி விலகும். நீதிமொழி பதினேழு இருபத்தி ரெண்டுல சொல்றாரு, மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம் சொல்றாரு. மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம் என்று சொல்லப்படுகிறது. ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனத்துல, அத்தி மரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடியில் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும் போனாலும் தானியம் ஒரு வயல்கள்ல தானியம் விளையாமற் போனாலும், ஆடுகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன். அத்திமரம் துளிர் விடாம போனாலும், திராட்சை செடியில பழம் உண்டாகாமல் போனாலும் என்று சொல்லப்படுது. அப்ப அத்திமரம் துள்ளி விடாமல் போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன்னு சொல்லப்படுது. நாம் எப்போதும் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். லூக்கா எட்டாம் அதிகாரத்துல ஐம்பத்தி ரெண்டுல இருந்து நம்ம வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து யவீருடைய இந்த வீட்டிற்கு போறாரு. அந்த யவீரு வீட்டிற்கு போகும்போது அங்க அங்க ஜனங்கள்லாம் அந்த யவீருடைய மகள் இறந்து போனதுனால எல்லாரும் ஜனங்க வீட்டுல அழுது கொண்டிருக்கிறாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து பாருங்க, அந்த ஜனங்க துக்கத்தோடு இருக்கிறாங்க, அழுது கொண்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த இடத்தோட இயேசு ஒரு ஜோக் அடிக்கிறாரு.
இவள் வந்து நித்திரையா இருக்கிறாள் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் ஒரே சிரி சிரிச்சுட்டாங்க. அந்த சிரிச்சு அந்த கேப்ல உள்ள போனாரு, அந்த மகளை உயிரோட எழுப்பிட்டார். இந்த சந்தோஷமா இருக்கும்போதுதான் வியாதி விலகும். பாருங்க, செத்து போன அந்த சிறுப்பனை அவர் உயிரோடு எழுப்பினார். அவர் ஒரு நீங்க சந்தோஷமா இருக்கணும். வசனம் சொல்லுது யோவான் பதினாறாம் அதிகாரத்துல, உங்கள் துக்கம் சந்தோஷம் மாறும் என்று சொல்லப்படுது. நம்முடைய துக்கங்களை சந்தோஷமா மாற்றுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். சுமித் விக்கில்ஸ்வர்த் பாருங்க, அவர் படுக்கை விட்டு எழுந்திருக்கும் போது நல்ல சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லிட்டு நல்ல ஒரு டான்ஸ் ஆடி, அப்புறம் தான் டான்ஸ் ஆடி ஒரு குதிப்பாராம், குதிச்சு வெளியில வருவாராம். இப்ப சந்தோஷமா நாம எப்போதுமே இருக்க வேண்டும். அவர் தான் வந்து செத்து போனவர்களை இருபத்தி மூணு பேரை இருபத்தி மூணு பேரை அவர் உயிரோடு எழுப்பினார். அப்புறம் நம்ம எப்போதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்குள்ள நம்ம சந்தோஷமா இருக்கும்போது நமக்கு பலன் கிடைக்கும். பழைய ஏற்பாட்டுல சொல்லப்படுகிறது, பழைய ஏற்பாட்டுல உபாகமம் பன்னெண்டாம் அதிகாரத்துல, தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியிலே நீங்களும் உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் உங்கள் வேலைக்காரரும் உங்கள் வேலைக்காரிகளும் உங்களோடு பங்கும் சுதந்திரம் இல்லாமல் உங்கள் வாசலில் இருக்கிற லேவியனும் சந்தோஷப்படுவீர்களாக. அப்போ பாருங்க, சந்தோஷமா இருக்கணும். உங்கள் குமாரத்திகளும் உங்கள் வேலைக்காரரும் உங்கள் வேலைக்காரிகளும் உங்களோடு பங்கும் சுதந்திரம் சுதந்திரம் இல்லாமல் உங்கள் வாசலில் இருக்கிற லேவியனும் சரி லேவியனும் சரி சந்தோஷப்படுவீர்களாக என்று சொல்லப்படும். நம்ம எப்போது சந்தோஷமாக இருக்க வேண்டும். லூக்கா பத்தாம் அதிகாரத்துல பதினேழு முதல் இருபது வரை இருபது வரை வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், எழுபது பேரை தம்மோடு கூட இருந்த எழுபது பேரை சீஷரை பார்த்து அவர் சொல்றாரு, நீங்க வந்து ஒரு பிசாசு உங்களுக்கு கீழ்ப்படுகிறது என்று நீங்க என்ன பண்ணுங்க, சந்தோஷப்படாதீங்க. உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதி இருக்கிறதுக்காக நீங்க சந்தோஷப்படுங்கன்னு சொல்றாரு. பிசாசு உங்களுக்கு கீழ்ப்படுது பார்த்து நீங்க சந்தோஷப்படாதீங்க, உங்களுடைய நாமங்கள் பரலோகத்தில் எழுதி எழுதிருக்கிறதுக்காக நீங்க சந்தோஷப்படுங்க. ஏன்னா ஆதி சபைகள் நம்ம பார்க்கும்போது எல்லாரும் சந்தோஷமா தான் இருந்தாங்க, அந்த தேவ பிரசனத்துக்குள்ள இருந்தாங்க. அப்ப நம்ம எப்போதும் சந்தோஷமா இருக்கணும். சுந்தரம் பாஸ்டர்னு ஒருத்தர் ஒரு ஐயா இருக்கிறாரு. அந்த ஐயா பாருங்க, ஒரு விசுவாசம் உள்ள ஒரு தேவ மனிதர். அவர் வந்து ஆரம்ப காலங்களில கொஞ்சம் வறுமை வறுமையில இருந்தார், ரொம்ப கஷ்டப்பட்டார். ஒரு நாள் ஒரு மூணு நாள் சாப்பிடாம இருந்தாரு. பக்கத்து பக்கத்து வீட்டுல போய் கொஞ்சம் கஞ்சி தண்ணி வாங்கி பாதி வந்து கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி எல்லாம் ஊத்தி பாதி குடிச்சிட்டு வெள்ளை சட்டையை நல்லா நனைச்சு அதுல அயன் பண்ணி போட்டுன்னு வெளியில வருவாராம். ஏன்னா கர்த்தருடைய பிள்ளைங்க நல்லா நீட்டா இருக்கணும், நல்லா பரிசுத்தமா இருக்க சொல்லிட்டு அப்படி அந்த அந்த ஐயா வாழ்ந்தார். அப்ப நம்ம எப்போதும் வந்து கர்த்தருக்குள் நம்ம எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கணும். பாடல் சொல்லுது, மகளே சீயோன் மகிழ்ச்சியாலே ஆர்ப்பரி, இஸ்ரவேலை ஆரவாரம் செய்திடு, மகளே சீயோன் மகிழ்ச்சியாலே ஆர்ப்பரி, இஸ்ராயேலை ஆரவாரம் செய்திடு. அகமகிழ்ந்து களிக்கூறு ஆரவாரம் செய்திடு, அகமகிழ்ந்து களிக்கூறு ஆரவாரம் செய்திடு. மகளே சீயோன் மகிழ்ச்சியாலே ஆர்ப்பரி, இஸ்ராயேலை ஆரவாரம் செய்திடு. அப்படி மகிழ்ச்சியா இருக்கும்போது ஒருவேளை உங்களுடைய ஆக்கினையில அகற்றுவார், உங்களுக்கு வருகின்ற சத்துருக்களை நீக்கி போடுவார். நீங்க எப்போதும் மகிழ்ச்சியா இருங்க. கர்த்தருக்குள் நம்ம எப்போதும் மகிழ்ச்சியாக நம்ம இருக்க வேண்டும். அதான் நம்முடைய பலன். அப்ப நம்ம எப்போதுமே ஆண்டுக்குள் நம்ம மகிழ்ச்சியாக நம்ம இருக்க வேண்டும். சோர்ந்து போகக்கூடாது, நம்ம விசாரப்படக்கூடாது, எந்த காரியத்தை குறித்து நம்ம கவலைப்படக்கூடாது. என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். ஏன்னா இயேசு கிறிஸ்து பாருங்க, நமக்காக ரத்தம் சிந்தினார், நம்முடைய நோய்களை சுமந்தார். நம்ம எந்த எந்த காரியத்துக்கும் நம்ம கவலைப்படக்கூடாது. எபேசியர் ரெண்டு ஒண்ணுல சொல்றாரு, அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்தவராக இருந்த நம்மளை உயிர்ப்பித்தார், நம்மளை மீட்டு எடுத்தார். அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அருமையான தேவ ஜனமே, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்க எல்லாரும் கண்களை மூடுங்க. எங்களை பரிசுத்தம் உள்ள நல்ல எங்களை அன்பு தகப்பனே, ஆண்டவரே, இந்த நாளில் அப்பா துக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு கரத்தில் ஒப்படைக்கிறேன் சுவாமி. இருதயம் கலங்கி போயிருக்கிற ஒவ்வொரு கரத்தில் ஒப்படைக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, யோவான் பதினாலு ஒண்ணுல உங்களுடைய இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமா இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமா என்று சொன்னீர் ராஜா. ஆம் தகப்பனே, யாரோட இருதயம் துக்கத்தோடு இருக்கிறது அப்பா, கவலையோடு இருக்கிறாங்களோ ஒவ்வொரு நீங்க தொடுங்க ராஜா. மகிழ்ச்சியா இருப்பதே உங்கள் பலன் என்று சொல்லப்பட்ட ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. இன்னைக்கு அநேகம் சோர்ந்து போய் பலன் குறைஞ்சிருக்கு ராஜா. அப்பா வெளிப்படுத்தின விஷயத்துல சொல்லப்படுகிறது, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல் என்று சொல்லப்பட்ட ராஜா. அப்ப அந்த கொஞ்சம் பலத்தோடு உங்களுடைய தேவ பிள்ளைகள் ஜெபிக்க வைங்க ராஜா. அந்த கொஞ்சம் பலத்தோட தேவ பிள்ளைகள் வேதம் படிக்க வைங்க ராஜா. ஆண்டவரே, ஒவ்வொருக்கும் ஒரு புது பலனால் நிரப்புங்க சுவாமி. ஆண்டவரே, சோர்வுகளை அகற்றி போடுங்க ராஜா. ஆண்டவரே, ரோமர் பன்னெண்டு பதினொன்னுல அசதியாய் இராமல் ஜாக்கிரதையாய் இரு என்று சொல்லப்பட்டு ராஜா. ஆவில அனலாய் இருங்கள் என்று சொல்லப்பட்டு ராஜா. ஜெபத்துல உறுதியா இருங்கள் சொல்லப்பட்டு ராஜா. ஆண்டவரே, தேவ பிள்ளைகள் ஆவில அனலாய் இருக்க, ஜெபத்துல உறுதியா இருக்க நீங்க கிருபை செய்யுங்க ராஜா. அநேகர் சோர்வுகளை பலவீனங்களை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியை இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல கட்டடுகிறேன். ஒவ்வொரு சரிதிட்டு வெளியில போ சாத்தான். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. அப்பா ஒவ்வொருக்கு நீங்க மனம் இறங்கும் ராஜா. வியாதியோடு இருக்கிற ஒவ்வொரு மீது ராஜா உம்முடைய சுகம் அளிக்கிற வல்லமை இறங்கட்டும் ராஜா. ஒண்ணு பேர் ரெண்டு இருபத்தி ஏழு பிரகாரம் உம்முடைய தழும்புகளால குணமானு சொன்னீரே, உம்முடைய தழும்புகளால குணமாக்குங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. அடிபட்டு வீட்டுல இருக்கிற அப்ப ஆக்சிடென்ட் ஆகி அடிபட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே.
உங்களுடைய தழும்புல குணமாக்குங்க. அங்க காயங்களை அங்க அப்ப உங்களுடைய தழும்புல குணமாக்குங்க சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. திருமணம் நடக்காத பிள்ளைங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுங்க ராஜா. இன்னைக்கு துக்கத்தோடு இருக்கிறாங்க, கவலையோடு இருக்கிறாங்க ராஜா. ஏற்ற காலத்துல திருமணம் நடைபெற நீங்க கிருபை செய்யுங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகரியா ஒன்பது பன்னெண்டுல ரெட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன்னு சொன்னீங்க ராஜா. அந்த ரெட்டிப்பான நன்மை ஒவ்வொரு குடும்பத்துக்கு செய்யுங்க ராஜா. பிரசவத்தை காத்து கொண்டு பிள்ளைகளுக்கு நல்ல சுகப்பிரசத்தை கொடுங்க ராஜா. ஐயோ என் கடனை அடையன்னு சொல்லி நினைத்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்கும் அவங்க கடனை அடைக்க நீங்க கிருபை செய்யுங்க ராஜா. அப்பா பாதியிலே கட்டப்பட்ட வீடு கட்டி முடிக்க கிருபை செய்யுங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. ஒவ்வொரு சரீரத்துல எல்லா சரும வியாதிகளும் விலகட்டும் இயேசுவின் நாமத்துல. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இன்றைக்கு இன்றைக்கு தகப்பனே அநேகர் தகப்பனே சமாதானம் இல்லாமல் இருக்கிறாங்க ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தோட சமாதானம் நீங்க கட்டளையிடுங்க ராஜா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைங்களுக்காக வேண்டிக் கொள்கிற ராஜா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இறக்க செய்யுங்க அப்பா ஸ்தோத்திரம். ஒரு இன்னும் கொஞ்ச நாட்கள் ஸ்கூல் ஆரம்பிக்க போகிறாங்க ராஜா. இந்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகணும் ராஜா. அந்த பிள்ளைங்களுக்கு தேவையான பண தேவை சந்திங்க ராஜா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் படிக்கின்ற ஞானத்தை அறிவும் கொடுங்க தக கொடுங்க தகப்பனே. ஒவ்வொரு நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. என்னோட ஜெபத்தை நீங்க கேட்டதுக்கு நன்றி அப்பா. பதில் கொடுத்த உமக்கு நன்றி ராஜா. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். அருமையான தேவ ஜனமே, ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க, தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக நீங்க ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு இந்த ஊழியத்தை ஒரு நீங்க தாங்கவே தாங்க வேண்டிய விரும்புகிறீர்கள், இந்த ஊழியத்துக்கு நீங்க உதவி செய்யுங்க. ஒரு அநேக ஒரு ஒரு நற்செய்தி கூட்டங்கள், ஒருவேளை சிறு பிள்ளைகள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம், பத்திரிகை ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு பத்திரிகை தேவைப்படும் போது எங்களுக்கு ஃபோன் மூலியமா தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் உங்களுக்கு பத்திரிகை நாங்கள் அனுப்புகிறோம். ஒரே இந்த இந்த ஊழியத்தை நீங்க தாங்குங்க. தொடர்ந்து உங்களுக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.